2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய அரசியல் கட்சியினர் தாக்கல் செய்த வேட்புமனுக்கள் இன்னைக்கு பரிசீலனை செய்யப்பட்டது. இதுல நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் தாக்கல் செய்த அத்தனை வேட்புமனுக்களுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாகவே நாம் தமிழர் கட்சியின் இடும்பாவனம் கார்த்திக் வந்து சமூக வலைதளத்தில் வந்து பதிவிட்டிருக்கிறாரு. அதேபோக சாட்டை துரைமுருகனும் பதிவிட்டிருக்கிறாரு. 40 நாடாளுமன்ற தொகுதிகள் போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் அத்தனை பேரினுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அண்ணன் சீமான் இதைத்தான் முன் வச்சு சொன்னாரு. வேட்புமனுக்கள் 40 ஏற்றுக்கொள்ளப்பட்டாலே அது பாதி வெற்றிக்கு சமம் அப்படிங்கிற ஒரு கருத்தை அண்ணன் சீமான் இந்த வேட்பாளர்களுக்கான ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் மிக முக்கியமான ஒரு விடயமா அதை தெரிவிச்சிருந்தாரு.
எதையுமே எந்த வழியிலும் நீங்க 40 வேட்புமனும் ஏற்கப்பட்டது என்ற செய்தியை கொடுத்தாலே நீங்க பாதிக்கு மேல் வென்றுட்டீங்க.
ஏன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது முடக்கணும், இந்த தேர்தலோட நாம் தமிழர் கட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டு பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி கொண்டு பல வேலைகளை பண்றாங்க. அதுல சின்னத்தை முடக்குனது ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்ப நாம கொஞ்சம் கவனக்குறைவு விட்டுட்டாலும் நம்மளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறனால மிகுந்த கவனத்தோடு அதை செய்யுங்கன்னு அண்ணன் சீமான் சொல்லியிருந்தாரு. அதனால தான் ஒவ்வொரு தொகுதியிலையுமே வந்து ஒரு வேட்புமனுக்களுக்கு பதிலாக 4 வேட்புமனுக்கள் வேட்பாளர்கள் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஒரு சில தொகுதிகளில் 8 வேட்புமனுக்கள் வரை தாக்கல் செய்யப்பட்டது, துணை வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது போன்ற செய்திகளையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இன்று வேட்புமனுக்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்பட்டது. இதுல நாம் தமிழர் கட்சி சார்பாக விளவங்கோடு இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய அக்கா ஜெமினி அவர்களுடைய வேட்புமனுக்கள் உட்பட 41 வேட்புமனுக்களுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் நம்ம பார்க்கணும். அதே சமயத்துல பிற கட்சிகளினுடைய வேட்புமனுக்கள் எந்த நிலையில இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அண்ணாமலை தாக்கல் செய்த வேட்புமனுல ஏகப்பட்ட பிழை இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல தேர்தல் ஆணையம் வேட்புமனுவை எப்படி தாக்கல் பண்ணணும்னு ஒரு ஃபார்மட் வச்சிருப்பாங்க. அந்த ஃபார்மட்ல அண்ணாமலை தாக்கல் செஞ்ச வேட்புமனு இல்லை அப்படிங்கிறதுனால இந்த வேட்புமனுவை நிராகரிக்கணும் அப்படின்னு பிற கட்சிகள் போராட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
58 clearly states that candidate, sir, I read out your handbook, sir.
Sir, if you,
இல்ல ஒரு நிமிஷம்.
Sir, if the candidate handbook இருக்கு, if the candidate nomination paper not substantially in the prescribed form.
ஹேண்ட்புக்ல இருக்கு, ஹேண்ட்புக்ல இருக்கு, இல்ல நீங்க எப்படி பண்ண முடியும்னு ஹேண்ட்புக்ல இருக்குல்ல, எலெக்ஷன் கமிஷன் ஹேண்ட்புக்ல இருக்குல்ல.
Handbook இருக்கு sir.
sir, we have gone through and we have decided it is not a
Handbook இருக்கு.
இல்ல கிரவுண்ட் ஃபார் ரிஜெக்ஷன் எதுக்கு கொடுக்குறீங்க?
substantial matter.
இல்ல கிரவுண்ட் ஃபார் ரிஜெக்ஷன் எதுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க சார்.
4.58, sir, 4.58.
அப்போ இல்ல கிரவுண்ட் ஃபார் ரிஜெக்ஷன் எதுக்கு கொடுத்துருக்கீங்க?
Sir, ground for rejection 4.58.
Affidavit not in the prescribed ஃபார்மட்னா it is a ground for rejection இருக்குல்ல ஹேண்ட்புக்ல.
Simply in the prescribed format. 4.58. 4.5.8.
நீங்க ஏன் அப்புறம் வந்து அது ஏன் கொடுக்குறீங்க அப்ப?
4.5.8.
Sir, sir, no, sir, we have considered, we have already considered the point you raised and decided.
4.5.8. Sir, 4.5.8. Sir, 4. Sir, your handbook says, your handbook says,
We have already considered the point you raised and decided.
sir, how
There is no objection that can happen here.
4.5.8. 4.5.8 is purely violated, sir.
Number 19. Number 19.
Sir, 4.5.
ஆனாலும் அண்ணாமலை தாக்கல் செய்த வேட்புமனுவை ஏற்கக்கூடிய ஒரு முயற்சியில தேர்தல் ஆணையம் இருக்கிறது வன்மையான ஒரு கண்டனத்துக்குரியது. நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்தை புடுங்கிக்கிட்டு இன்னைக்கு தேர்தலில் போட்டி போட போறேன்னு மக்களை ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய இந்த பாரதிய பிரஜா அப்படிங்கிற அந்த கர்நாடக கட்சியினுடைய வேட்புமனுக்கள் என்ன நிலையில இருக்கு அப்படின்னா, முதல்ல அவங்க 40 தொகுதியிலையும் போட்டியிட போறேன்னு சொன்னாங்க. அப்புறமா 17 தொகுதியில தான் எங்களுக்கு ஆள் இருக்கு, அதனால பிற தொகுதிகளில் போட்டியிடல, அதுல மட்டும் தான் போட்டியிட போறேன்னு சொன்னாங்க. ஆனா 17 தொகுதியிலையும் அவங்க வேட்புமனு தாக்கலே பண்ணல. வெறும் 4 தொகுதியில மட்டும்தான் வேட்புமனு தாக்கல் செஞ்சாங்க. அந்த 4 வேட்புமனுகள்ல ஒரு வேட்புமனு தற்போது நிராகரிக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கவனக்குறைவா ஒரு அரசியல் கட்சி இருக்குது. இதுல அந்த கட்சி தேசிய கட்சின்னு வேற தன்னை சொல்லிக்கிறது. 40 வேட்புமனுக்களுமே இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினால ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் அவங்களுடைய முன்னெடுப்பு, அவங்களோட முயற்சி, அதே சமயத்துல ஒவ்வொரு வேட்பாளர்களுமே மிகுந்த கவனத்தோடு வேட்புமனுக்களை தயார் செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு காரணம். மேலும் இந்த வேட்புமனுக்களை தயார் பண்றதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த வழக்கறிஞர்கள் ஒவ்வொருத்தருக்குமே நாம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இது வரைக்கும் 2016ல இருந்து நாம் தமிழர் கட்சி ஒரு தேர்தலையும் புறக்கணிக்காம தொடர்ந்து போட்டியிட்டு வருது. எல்லா தேர்தல்களிலுமே நாம் தமிழர் கட்சி தாக்கல் செய்த வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது ஒன்றை தவிர. நீலகிரியில ஒரு முறை நாம் தமிழர் கட்சி தாக்கல் செய்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது, அது ஒன்றுதான். ஆனா அதை தவிர மற்ற எல்லா வேட்புமனுக்களுமே அரசியல் வரலாற்றுல ஒரு அரசியல் கட்சியா சிறப்பான முறையில எல்லாத்தையும் சரியா நாம் தமிழர் கட்சி செஞ்சுட்டு வராங்க. இன்றைக்கு அண்ணன் சீமான் மேல தாளம் முழங்க பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறாரு. கன்னியாகுமரியில வாகன பரப்புரைய தொடங்கியிருக்கிறாரு. அதே சமயத்துல அவர் பிரச்சாரத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட மைக் சின்னம், அந்த பழங்கால மைக்கே பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறதும் மக்களோட கவனத்தை ஈர்த்திருக்குது.
போராடி கொண்டிருக்கிறான். இன்றைக்கு ஒரு நாட்டில் வேளாண் குடிமக்கள் வீதிக்கு வந்தால் அதன் நாடு இல்லை, சுடுகாடு. ஒரு நாட்டில் ஒரு விவசாயி வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழுது வளருது. ஒரு நாட்டில் வேளாண் குடிமகன் வீதியிலே வந்து நிற்கிறான் என்றால் அவன் அவனுக்காக நிற்கவில்லை, நமக்காக, நமக்காக, நமக்கு உணவளிக்க அவன் வீதியில் நிற்கிறான். கேட்க நாதி இல்லை. வீதியில நிறுத்தியவர்களுக்கு மறுபடியும் ஓட்டு போட்டு மறுபடியும் வலிமையை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து இதே அடிமை வாழ்க்கை தொடர போகுதா?
40 நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. அந்த 40 நாடாளுமன்ற தொகுதியிலையும் இன்னைக்கு தேதியில நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் 1 லட்சம் ஓட்டு நிச்சயமா இருக்கு. நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்களே அத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த 1 லட்சம் வாக்குகளை வெற்றியை தொடுறதுக்கு ஏத்த மாதிரி வாக்குகளை உயர்த்துறது அண்ணன் சீமானோட பிரச்சாரம் தான். 1 கோடி வாக்கு இலக்குங்கிறத முன் வச்சு அண்ணன் சீமான் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்கள் மத்தியில துளி கூட ஆதரவு இல்லை. பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்கள் பிரச்சாரம் பண்ண போற இடத்துல ஃபுல்லா மக்கள் கூட்டமே இல்லை. குறிப்பா விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில ராதிகா சரத்குமார் நிக்கிறாங்க. அவங்க பிரச்சாரம் பண்ண வர இடத்துல வெறும் 10-15 பேர் தான் நிக்கிறாங்க. ராதிகா சரத்குமார் இதனால கடும் ஒரு அதிருப்தி ஏற்பட்டு அவங்க வந்து இன்னைக்கு சென்னைக்கு திரும்ப பயணம் பண்ணி போயிட்டாங்க. ஒரு நடிகை, ஒரு பிரபலத்துவமான சினிமா முகம், அவங்களுக்கே இதுதான் நிலைமை. அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan பிரச்சாரம் பண்ணும்போது நீங்க எல்லாரும் கை சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்கிறாரு. அந்த அளவுக்கு இவர்கள் குழம்பி போயிருக்கிறாங்க.
வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே, கை சின்னத்திலே, கை சின்னத்திலே. இந்த வர, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இந்த வர ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்திங்க என்ன? கையை நவுத்திங்க என்ன?
மேலும் திமுகவை எடுத்துக்கிட்டோம்னா நேற்று தமிழச்சி தங்கப்பாண்டியன் பிரச்சாரத்துக்கு போனப்ப அவங்கள மக்கள் விரட்டி அடித்தாங்க. இன்னைக்கு தயாநிதி மாறன் பிரச்சாரத்துக்கு போறப்ப மக்கள் விரட்டி அடிக்கிறாங்க. திமுகவின் KN நேருட்ட கேட்குறாங்க, இந்த தேர்தலில் NDA கூட்டணி ஜெயிக்குமா, இந்தியா கூட்டணி ஜெயிக்குமா, எந்த கூட்டணி ஜெயிக்கும், உங்களோட கூட்டணி ஜெயிக்குமான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றார், எங்களோட NDA கூட்டணி ஜெயிக்குங்கிறார். அவர் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறாரு, திமுக இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்குது. அது கூட தெரியாம குழப்பத்தில் NDA கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு பதிலை KN Nehru கொடுத்துட்டு போறாரு.
தேர்தல் வாக்குறுதி அந்த அறிக்கை கொடுத்தாங்களா, அந்த அறிக்கை மக்கள்கிட்ட எப்படி ரீச் ஆயிருக்கு? திமுக
நல்லா இருக்காங்க, எல்லாம் சொல்லியிருக்காங்க. மத்திய ஒன்றியத்தில் NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும், ஒன்றியத்தில் NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும், NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும், NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும். அப்படி அமைக்கும் போது இந்தந்த திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வரும் என்று சொல்லியிருக்காரு. அதுல எல்லாம் மகிழ்ச்சி தான்.
இந்த அளவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் குழப்பத்தில் இருக்கும்போது மற்ற வேட்பாளர்கள் வேட்புமனுல ஏதாவது தப்பு விட்டுட்டாங்க, ஃபார்மேட்டு படி இல்லை அப்படின்னா கூட சரி, அவங்க அரசியலுக்கு புதுசு, நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவற்றை அவர் ஏற்கனவே அரசியலில் இருக்கிறாரு, அதுவும் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரு. போதாததுக்கு அவர் வந்து ஒரு IPS அதிகாரி, முன்னாள் IPS அதிகாரி வேற சொல்லிக்கிறாரு. அப்படிப்பட்டவர் ஒரு தேர்தலுக்கு போட்டியிடக்கூடிய வேட்புமனுவே பிழை இல்லாமல் செய்ய தெரியல அப்படிங்கிறப்ப இவர் எப்படி வந்து மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க போறாரு? இவர் IPS இருக்கும்போது துப்பாக்கி குண்டை போடுங்க அப்படின்னு மேலதிகாரி சொல்லும்போது குண்டை தூக்கி பீரங்கி மாதிரி துப்பாக்கியினுடைய முன்பக்கத்து வழியாக போட்ட அந்த காமெடி காட்சிகள்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் இருக்கு.
திடீரென காவல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட உயர் அதிகாரி காவல் உதவி ஆய்வாளர் ஒருவரிடம் துப்பாக்கியை எப்படி கையாளுவீர்கள் என செய்து காண்பிக்க சொன்னபோது அவர் துப்பாக்கி குண்டை எங்கே செலுத்துவது என தெரியாமல் பழைய காலத்தில் பீரங்கியின் முன்பகுதியில் செலுத்துவது போல குண்டை போட்ட நிகழ்வு வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
அப்போ ஐபிஎஸ்ஸுமே இவர் வந்து எப்படி பாஸ் ஆனார்னே நிறைய பேர் காவல்துறை வட்டாரத்திலே அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த மாதிரி தகுதி இல்லாத, திறமை இல்லாத, மதவெறி பிடிச்சவர்களை அரசியலிருந்தே அப்புறப்படுத்துறதுக்கு இவர்களுக்கு எதிராக மக்கள் வாக்கு செலுத்தணுங்கிறது தான் பலரோட கருத்தாக இருக்குது.